சென்னையில் சினிமா பிரபலங்கள், அரசியல் பிரபலங்கள், யாராவது மினிஸ்டர் பார்க்கணும், சினிமா பிரபலங்களை யாரையாவது பார்க்கணும் அப்படின்னா இந்த ஹோட்டலை தேர்ந்தெடுக்கலாம். இங்கே வராத ஆட்களே கிடையாது. எல்லாம் வரவங்களாம் பணக்காரங்க தான். அசோகா ஹோட்டல் எக்மோர். இங்கே வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸே 240 ரூபா சாப்பாடு. அப்புறம் ரேஞ்சு மாறிட்டே இருக்கும். சூர்யா, நிறைய நடிகர்கள் வர்றதா சொல்கிறாங்க. நிறைய மினிஸ்டர்கள் இங்கே வர்றதா சொல்கிறாங்க. எல்லாமே மேக்ஸிமம் காரில் வர்றக்கூடிய கூட்டம் தான் அதிகம். அதனால் இங்கே பணக்காரங்களே இருக்கிறதுனால ப்ரைவசி, யாரும் யாரும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க. வருவாங்க, நீட்டாக சாப்பிட்டுட்டு அப்படி போயிடுவாங்க. இது காஸ்ட்லியான ஹோட்டல் தான். விஐபிகள் வரக்கூடிய காஸ்ட்லியான ஹோட்டலில் சென்னையில் இந்த ஹோட்டல் சொல்லலாம். அசோகா ஹோட்டல் எக்மோர். மதியம் மீல்ஸில் இல்லை நைட்டில் மினிஸ்டருங்க, அப்புறம் நிறைய டீலிங்கெல்லாம் நடக்குது உள்ள. தொழிலதிபர்கள் எல்லாம் நிறைய ஹோட்டலில் போட்டுடுறாங்க, இங்கே அரசியல் பேசாதீர்கள், வியாபாரம் பண்ணாதீர்கள் அப்படின்னு. ஏன்னா அவ்வளோ பேர் வந்து பிஸ்னஸ் டீல் முடிக்கிறாங்களாம்.